அன்புள்ள aanmeega talkies நேயர்களே, ஒவ்வொரு வாரமும் உங்களுக்காக வார ராசி பலனை வழங்கக்கூடிய நான் தற்போது உங்களுக்காக பிப்ரவரி எட்டு முதல் பிப்ரவரி பதினான்கு வரை, தை இருபத்தி அஞ்சு முதல் மாசி ரெண்டு வரை உள்ள இந்த வார ராசி பலனை தற்போது உங்களுக்காக வழங்க இருக்கிறேன். இனி பன்னெண்டு ராசிகளுக்கான ராசி பலன். மேஷ ராசி நேயர்களே, ராசியாதிபதி செவ்வாய் சூரியன் சேர்க்கை பெற்று பத்தில் சிறப்பாக சஞ்சரிப்பதும், லாபஸ்தானத்தில் ராகு, சுக்கிரன், புதன் ஆகிய கிரகங்கள் சஞ்சரிப்பதும் சிறப்பான அமைப்பாகும். பல்வேறு வளமான பலன்களை பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். எடுத்த காரியத்தை குறித்த நேரத்தில் முடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. தொழில் வியாபாரத்தில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடையக்கூடிய ஒரு வாய்ப்பானது வரும் நாட்களில் இருக்கிறது. புதிய யுக்திகளை பயன்படுத்தி தொழிலில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடையக்கூடிய ஒரு நேரமாகும். அரசாங்க வழியில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் கூட்டாளிகள் மூலமாக ஒரு சில ஆதாயத்தை பெறுவீர்கள். வேலைக்கு செல்பவர்களுக்கு பணியில் சிறப்பாக செயல்பட்டு நல்ல பேர் எடுக்கக்கூடிய ஒரு நேரமாக வருகின்ற நாட்கள் இருக்கிறது. நண்பர்கள் மூலமாக ஒரு சில அனுகூலங்கள் கிடைக்கும். பூர்வீக சொத்து மூலமாக ஒரு சில ஆதாயத்தை பெறக்கூடிய ஒரு நேரமாக வருகின்ற நாட்கள் இருக்கிறது. இந்த வாரத்தில் எந்த நாட்கள் சிறப்பாக இருக்கும் என பார்க்கின்ற பொழுது எட்டு ஞாயிறு, ஒன்பது திங்கள் ஆகிய நாட்கள் மிகவும் சிறப்பான நாளாக இருக்கும். பத்து செவ்வாய், பதினொன்று புதன், பனிரெண்டு வியாழன் பகல் ஒரு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் அந்த இரண்டரை நாட்களில் நீங்கள் சற்று கவனத்தோடு இருப்பது, புதிய முயற்சிகளை தவிர்ப்பது, பிறர் விஷயத்தில் தலையிடாமல் இருப்பது, எதிலும் பொறுமையோடு இருப்பது, தூர பயணங்களை தள்ளி வைப்பது மிகவும் சிறப்பு. குறிப்பாக இந்த வாரத்தில் நீங்கள் ஆஞ்சநேய வழிபாடு மேற்கொள்வதன் மூலமாகவும் விநாயகர் வழிபாடு மேற்கொள்வதன் மூலமாகவும் ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமானது உங்களுக்கு இருக்கிறது.
ரிஷபராசி நேயர்களே, ராசிக்கதிபதி சுக்கிரன் புதன் சேர்க்கை பெற்று பத்தில் சஞ்சரிப்பதும் லாபஸ்தானத்தில் சனி சஞ்சரிப்பதும் சிறப்பான அமைப்பாகும். இதன் காரணமாக ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு நேரமாகும். நண்பர்கள் மூலமாக ஒரு சில வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு யோகமானது உங்களுக்கு இருக்கிறது. தொழில் வியாபாரத்தில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டாகும். வெளியூர் தொடர்புகள் மூலமாக ஒரு சில ஆதாயத்தை பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. கொடுத்த வாக்குறுதிகளை எளிதில் காப்பாற்றக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. நண்பர்கள் மூலமாக ஒரு சில அனுகூலங்கள் கிடைக்கும். பெரிய மனிதர்களுடைய ஆதரவானது உங்களுக்கு கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் ஒரு நல்ல வளர்ச்சியை அடையக்கூடிய ஒரு நேரமாகும். பயணங்கள் மூலமாக உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் தேடி வரும். உத்தியோகத்திருப்பவர்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சி ஏற்படுவது மட்டுமில்லாமல் பிறரால் முடிக்க முடியாத ஒரு காரியத்தை கூட நீங்கள் குறித்த நேரத்தில் செய்து முடித்து நல்ல பேர் எடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கிறது. வரும் நாட்களில் எந்த நாட்கள் உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும் என பார்க்கின்ற பொழுது எட்டு ஞாயிறு, ஒன்பது திங்கள், பத்து செவ்வாய், பதினொன்று புதன் ஆகிய நாட்கள் உங்கள் வளர்ச்சிக்கு வழிவகுக்கக்கூடிய ஒரு நாட்களாக இருக்கும். பனிரெண்டு வியாழன் பகல் ஒரு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடத்திற்கு மேல், பதிமூணு வெள்ளி, பதினான்கு சனி ஆகிய நாட்கள் உங்களுக்கு சந்திராசிரமம் இருப்பதால் நான் குறிப்பிட்ட நேரங்களில் புதிய முயற்சிகளை தவிர்ப்பது, பிறர் விஷயத்தில் தலையிடாமல் இருப்பது, எதிலும் சற்று நிதானத்தோடு இருப்பதன் மூலமாக ஒரு சில ஆதாயத்தை அடைய முடியும். இந்த வாரத்தில் குறிப்பாக நீங்கள் தட்சிணாமூர்த்தி வழிபாடு மேற்கொள்வது, விநாயகர் வழிபாடு மேற்கொள்வதன் மூலமாக ஒரு சில வளமான பலன்களை நீங்கள் அடைய முடியும். மிதுன ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு அதிபதியான புதன் சுக்கிரன் சேர்க்கை பெற்று பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிப்பதும் மூன்றில் கேது சஞ்சரிப்பதும் சாதகமான அமைப்பாகும். எதிலும் தைரியத்தோடு செயல்படுவீர்கள். நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். நண்பர்கள் மூலமாக ஒரு சில வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு நேரமாக வருகின்ற நாட்கள் இருக்கிறது. தொழில் வியாபாரத்தில் சூழ்நிலையை புரிந்து நடந்து கொண்டால் ஒரு நல்ல வளர்ச்சியை அடைய முடியும். வேலையாட்களை அனுசரித்து செல்வதன் மூலமாக ஒரு சில ஆதாயங்கள் கிடைக்கும்.
உத்தியோக ரீதியாக பார்க்கின்ற பொழுது ஒரு கௌரவமான நிலையினை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கிறது என்றாலும் அதிகாரியிடம் தேவையற்ற மனஸ்தாபங்கள் ஏற்படலாம் என்பதால் சூழ்நிலையை புரிந்து நடந்து கொண்டால், பேச்சில் பொறுமையோடு இருந்தால் வீண் பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். இந்த வாரத்தில் உங்கள் ராசிக்கு எட்டாம் வீட்டில் சூரியன் செவ்வாய் சஞ்சரிப்பதால் ஆரோக்கியத்தில் சற்று அக்கறை எடுத்துக்கொள்வது, வீண் பேச்சை குறைப்பது, தேவையற்ற பயணங்களை தவிர்ப்பது மிக மிக நல்லது. இந்த வாரத்தில் குறிப்பாக எந்த நாட்கள் உங்களுக்கு ஒரு அனுகூலமான நாளாக இருக்கும் என பார்த்தால் பத்து செவ்வாய், பதினொன்று புதன், பனிரெண்டு வியாழன், பதிமூணு வெள்ளி, பதினான்கு சனி ஆகிய நாட்கள் மிகவும் சிறப்பான நாளாக உங்களுக்கு இருக்கும். இந்த வாரத்தில் நீங்கள் முருக வழிபாடு மேற்கொள்வது, சிவன் ஸ்தலங்களுக்கு சென்றுவது மூலமாக ஒரு சில வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. கடகராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு ஏழாம் வீட்டில் சூரியன் செவ்வாய், எட்டாம் வீட்டில் சுக்கிரன் புதன் ராகு சஞ்சரிப்பதால் எதிலும் சற்று நிதானத்தோடு இருக்க வேண்டும். குடும்பத்தில் கணவன் மனைவியிடையே ஒற்றுமை குறைவு ஏற்படலாம். விட்டு கொடுத்து செல்வது நல்லது. பேச்சில் பொறுமையோடு இருக்க வேண்டும். நீங்கள் நினைப்பது ஒன்று நடப்பது ஒன்றாக இருக்கும். தொழில் வியாபாரத்தில் நீங்கள் சிறப்பாக செயல்பட்டாலும் ஒரு சிலர் செய்யக்கூடிய செயல்கள் காரணமாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு நல்ல வாய்ப்புகள் கூட தடைபடக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்கும். தேவையற்ற பேச்சுகளை குறைப்பது மிக மிக நல்லது. தற்காலிகமாக புதிய முயற்சிகளை தள்ளி வைப்பது நல்லது. பொதுவாக முக்கிய விஷயங்களை பொதுவெளியில் பேசாமல் இருப்பது உத்தமம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நீங்கள் சிறப்பாக செயல்பட்டாலும் ஒரு சிலர் உங்கள் மீது வீண் பழிச்சொற்களை சொல்லலாம் என்பதால் உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட பணியில் மட்டும் கவனம் செலுத்த வேண்டிய நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்கிறது. இந்த வாரத்தில் குறிப்பாக எந்த நாட்கள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும் என பார்த்தால் பனிரெண்டு வியாழன், பதிமூணு வெள்ளி, பதினான்கு சனி ஆகிய நாட்கள் சிறப்பான நாட்களாக உங்களுக்கு இருக்கும். இந்த வாரத்தில் நீங்கள் அம்மன் வழிபாடு மேற்கொள்வது, லட்சுமி நரசிம்மன் வழிபாடு மேற்கொள்வதன் மூலமாக ஒரு சில வளமான பலன்களை நீங்கள் அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. சிம்ம ராசி நேயர்களே, உங்கள் ராசியாதிபதி சூரியன் செவ்வாய் சேர்க்கை பெற்று ஆறில் சஞ்சரிப்பதும் ஏழாம் வீட்டில் சுக்கிரன் புதன் சஞ்சரிப்பதும் சிறப்பான அமைப்பாகும். இதன் காரணமாக ஒரு வளமான பலன்களை நீங்கள் அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு.
அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். தடைப்பட்ட சுபகாரியங்கள் கைகூடக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் படிப்படியான வளர்ச்சிகளை நீங்கள் பெறுவீர்கள். உடனிருப்பவர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். இருக்கக்கூடிய இடத்தில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். வேலையாட்கள் ஒத்துழைப்பு மிகவும் சிறப்பாக இருக்கும். வேலைக்கு செல்பவர்களுக்கு பணியில் சிறப்பாக செயல்பட்டு நல்ல பேர் எடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. பிறருக்கு தந்த வாக்குறுதிகளை எளிதில் நிறைவேற்றக்கூடிய ஒரு பலம் உங்களுக்கு உண்டு. நண்பர்கள் மூலமாக ஒரு சில வளமான பலன்களை பெறுவீர்கள். பொதுவாக பெண்கள் மூலமாக ஒரு சில ஆதாயத்தை பெறக்கூடிய ஒரு நேரமாகும். புதிய பொருட்களை வாங்கக்கூடிய ஒரு யோகங்கள் உங்களுக்கு உண்டு. வரும் நாட்களில் ஒரு சில மிக முன்னேற்றமான பலன்களை நீங்கள் அடையக்கூடிய ஒரு நேரமாக வருகின்ற நாட்கள் இருக்கிறது. எந்த நாட்கள் உங்களுக்கு ஒரு சாதகமான நாளாக இருக்கும் என பார்த்தால் எட்டு ஞாயிறு ஒன்பது திங்கள் ஆகிய நாட்கள் சிறப்பான நாளாக உங்களுக்கு இருக்கும். வரும் நாட்களில் ஏற்ற மிகுந்த பலன்களை நீங்கள் பெறுவதற்கு தட்சிணாமூர்த்தி வழிபாடு மேற்கொள்வது, அடுத்து குறிப்பாக கால பைரவரை வழிபாடு செய்வதன் மூலமாக அனுகூலமான பலன்களை அடைய முடியும். கன்னி ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு ஐந்தாம் வீட்டில் சூரியன் செவ்வாய், ஏழில் சனி சஞ்சரிப்பதால் பொறுமையோடு இருப்பது நல்லது. உங்களது முன்கோபத்தை சற்று குறைத்து கொள்ள வேண்டும். தொழில் வியாபாரத்தில் நெருங்கியவர்களை அனுசரித்து செல்வது மிக மிக நல்லது. பிறருக்கு கொடுத்த வாக்குறுதிகளை தக்க நேரத்தில் காப்பாற்றுவீர்கள் என்றாலும் ஆடம்பர செலவுகளை சற்று குறைத்து கொள்ள வேண்டும். ஒரு சிலருக்கு வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படலாம் என்பதால் பொதுவாக நீங்கள் உணவு விஷயத்தில் சற்று கட்டுப்பாடோடு இருக்க வேண்டும். குடும்பத்தில் கணவன் மனைவியிடையே சற்று விட்டு கொடுத்து செல்வது நல்லது. உத்தியோக ரீதியாக பார்க்கின்ற பொழுது மேல் அதிகாரியிடம் பேசுகின்ற போது சற்று பொறுமையோடு இருக்க வேண்டும். வீண் வாக்குவாதத்தை தவிர்ப்பது மிக மிக நல்லது. இந்த வாரத்தில் குறிப்பாக எந்த நாட்கள் உங்களுக்கு ஒரு சாதகமான நாளாக இருக்கும் என பார்த்தால் பத்து செவ்வாய் பதினொன்று புதன் ஆகிய நாட்கள் மிகவும் சாதகமான நாளாக இருக்கும். இந்த வாரத்தில் நீங்கள் சிவன் ஸ்தலங்களுக்கு சென்று வருவது, முருக வழிபாடு மேற்கொள்வதன் மூலமாக ஏற்றமிகுந்த பலன்களை நீங்கள் அடைய முடியும்.
துலா ராசி நேயர்களே, ராசிக்கதிபதி சுக்கிரன் புதன் சேர்க்கை பெற்று ஐந்தில் சஞ்சரிப்பதும் ஆறில் சனி சஞ்சரிப்பதும் சிறப்பான அமைப்பாகும். இதன் காரணமாக ஒரு சில வளமான பலன்களை நீங்கள் அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. எடுத்த பணியை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். உடனிருப்பவர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். கொடுத்த வாக்குறுதிகளை எளிதில் காப்பாற்றுவீர்கள். நண்பர்கள் மூலமாக ஒரு சில வளமான பலன்களை பெறக்கூடிய ஒரு யோகமானது உங்களுக்கு உண்டு. பண வரவுகள் சாதகமாக இருக்கும். உங்கள் தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. இருக்கக்கூடிய இடத்தில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். உத்தியோக ரீதியாக பார்க்கின்ற பொழுது ஒரு நல்ல முன்னேற்றத்தை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கிறது. பிறருக்கு தந்த வாக்குறுதிகளை எளிதில் நிறைவேற்றுவீர்கள். உடல் ஆரோக்கிய ரீதியாக இருந்த பாதிப்புகள் எல்லாம் தற்போது விலகுவதால் எதிரும் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். சூரியன் செவ்வாய் நான்கில் இருப்பதால் அலைச்சல்கள் சில இருந்தாலும் அதன் மூலமாக ஒரு சில ஆதாயத்தை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. ஒரு சிலருக்கு நவீனகரமான பொருட்களை வாங்கக்கூடிய ஒரு நேரமாக வருகின்ற நாட்கள் இருக்கிறது. இந்த வாரத்தில் குறிப்பாக எந்த நாட்கள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும் என பார்த்தால் எட்டு ஞாயிறு, ஒன்பது திங்கள், பதிமூணு வெள்ளி, பதினான்கு சனி ஆகிய நாட்கள் சிறப்பான நாளாக இருக்கும். இந்த வாரத்தில் குறிப்பாக நீங்கள் ஆஞ்சநேய வழிபாடு மேற்கொள்வது, லட்சுமி நரசிம்மர் வழிபாடு மேற்கொள்வதன் மூலமாக ஒரு சில வளமான பலன்களை நீங்கள் அடைய முடியும். விருச்சிக ராசி நேயர்களே, ராசிக்கதிபதி செவ்வாய் சூரியன் சேர்க்கை பெற்று மூன்றில் சஞ்சரிப்பதும் நான்காம் வீட்டில் சுக்கிரன் புதன் சஞ்சரிப்பதும் சிறப்பான அமைப்பாகும். இதன் காரணமாக ஒரு வளமான பலன்களை பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. எடுத்த பணியை குறித்த நேரத்தில் முடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. நண்பர்கள் மூலமாக ஒரு சில வளமான பலன்களை பெறுவீர்கள். பிறருக்கு தந்த வாக்குறுதிகளை எளிதில் காப்பாற்றுவீர்கள். இருக்கக்கூடிய இடத்தில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். தொழில் வியாபாரத்தில் ஒரு நல்ல வளர்ச்சியை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கிறது. உடனிருப்பவர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். கொடுத்த வாக்குறுதிகளை எளிதில் காப்பாற்றுவீர்கள். பண வரவுகள் மிக மிக சிறப்பாக இருக்கும். குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். பிள்ளைகள் வழியில் ஒரு சில மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு இனிய நிகழ்வுகள் நடக்கும். தொழில் வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்ததை விட ஒரு சில லாபகரமான பலன்களை அடையக்கூடிய ஒரு நேரமாக வருகின்ற நாட்கள் இருக்கும். ஒரு சிலருக்கு சந்தை சூழ்நிலை சாதகமாக இருப்பதால் ஒரு நல்ல ஒரு அனுகூலமான பலன்களை பெற முடியும். அரசாங்க வழியில் நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் தற்போது கிடைக்கும். உத்தியோகத்திருப்பவர்களுக்கு பணியில் சிறப்பாக செயல்படுவீர்கள். ஒரு சிலருக்கு குறிப்பாக விரும்பிய இடமாற்றங்கள் கிடைத்து மனமகிழ்ச்சி ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள் வரும் நாட்களில் இருக்கிறது. இந்த வாரத்தில் குறிப்பாக எந்த நாட்கள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும் என பார்த்தால் பத்து செவ்வாய், பதினொன்று புதன், பனிரெண்டு வியாழன் ஆகிய நாட்கள் சிறப்பான நாளாக இருக்கும். இந்த வாரத்தில் குறிப்பாக நீங்கள் தட்சிணாமூர்த்தி வழிபாடு மேற்கொள்வது, துர்க்கையம்மனுக்கு தீபம் ஏற்றுவதன் மூலமாக ஒரு சில வளமான பலன்களை நீங்கள் அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. தனுசு ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு இரண்டாம் வீட்டில் சூரியன் செவ்வாய், நான்கில் சனி சஞ்சரிப்பதால் எதிலும் சற்று நிதானத்தோடு இருக்க வேண்டும். வீண் பேச்சால் தேவையற்ற நெருக்கடிகள் உண்டாகும். நீங்கள் நினைப்பது ஒன்று நடப்பது ஒன்றாக இருக்கும். குரு வக்கரகதியில் இருப்பதால் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் மிகவும் கவனத்தோடு இருக்க வேண்டும். தொழில் ரீதியாக பார்க்கின்ற பொழுது ஒரு சில நல்ல ஒரு முன்னேற்றங்கள் இருக்கும் என்றாலும் உடன் இருப்பவர்களால் வீண் பிரச்சனைகள் ஏற்படலாம். வேலையாட்கள் ஒத்துழைப்பு அவ்வளவு சிறப்பாக இருக்கும் என கூற முடியாது. உத்தியோக ரீதியாக பார்க்கின்ற பொழுது வேலை பளு சற்று கூடுதலாக இருப்பதால் மன நிம்மதி குறைவு ஏற்படலாம். அதிகாரியிடம் பேசுகின்ற போது சற்று பொறுமையோடு நிதானத்தோடு இருப்பது மிக மிக நல்லது. இந்த வாரத்தில் குறிப்பாக எந்த நாட்கள் சற்று சாதகமான நாளாக இருக்கும் என பார்த்தால் எட்டு ஞாயிறு, ஒன்பது திங்கள், பதிமூணு வெள்ளி, பதினான்கு சனி ஆகிய நாட்கள் சிறப்பான நாளாக இருக்கும். இந்த வாரத்தில் குறிப்பாக ஆஞ்சநேய வழிபாடு மேற்கொள்வது, உடல் ஊனமுற்றவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்வது மிக மிக நல்லது. மகர ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு இரண்டாம் வீட்டில் சுக்கிரன் புதன், மூன்றில் சனி சஞ்சரிப்பது சிறப்பான அமைப்பாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். உடனிருப்பவர்களால் ஒரு சில ஆதாயத்தை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. தொழில் வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்ததை விட ஒரு சிறப்பான லாபத்தை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் வரும் நாட்களில் உங்களுக்கு உண்டு. பிறருக்கு தந்த வாக்குறுதிகளை எளிதில் காப்பாற்றுவீர்கள். நண்பர்கள் மூலமாக ஒரு சில வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு யோகமானது உங்களுக்கு உண்டு.
பண வரவுகள் சாதகமாக இருக்கும். நீங்கள் வாங்கிய கடன்களை பைசா செய்யக்கூடிய அளவிற்கு ஒரு சில சாதகமான சூழ்நிலை உண்டாகும். உங்களுக்கு இருந்த வம்பு வழக்குகள் பிரச்சனைகள் எல்லாம் தற்போது விலகும். உத்தியோக ரீதியாக பார்க்கின்ற பொழுது ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடையக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்கிறது. மேலும் ஏற்றம் மிகுந்த பலன்களை இந்த வாரத்தில் அடைவதற்கு நீங்கள் விநாயகர் வழிபாடு மேற்கொள்வது, மகாலட்சுமி வழிபாடு மேற்கொள்வது மிகவும் சிறப்பு. இந்த வாரத்தில் எந்த நாட்கள் ஒரு சில அனுகூலமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் என பார்க்கின்ற பொழுது எட்டு ஞாயிறு, ஒன்பது திங்கள், பத்து செவ்வாய், பதினொன்று புதன் ஆகிய நாட்கள் சிறப்பான நாளாக உங்களுக்கு இருக்கும். கும்ப ராசி நேர்களே, உங்கள் ராசியில் ராகு, பனிரெண்டில் சூரியன் செவ்வாய் சஞ்சரிப்பதால் எதிலும் சற்று பொறுமையோடு இருக்க வேண்டும். முன்கோபத்தை சற்று குறைத்துக் கொள்வது நல்லது. தேவையில்லாத நெருக்கடிகள் ஏற்படும். எதிர்பார்த்த பண வரவுகள் வருவதில் சில தாமத நிலை உண்டாகும். உடனிருப்பவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. பிறர் விஷயத்தில் தலையிடாமல் இருக்க வேண்டும். தொழில் வியாபாரத்தில் வேலையாட்களை சற்று அனுசரித்து செல்வது உத்தமம். உத்தியோக ரீதியாக பார்க்கின்ற பொழுது வீண் பேச்சை குறைத்துவிட்டு உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட பணியில் மட்டும் கவனம் செலுத்த வேண்டிய நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்கிறது. இந்த வாரத்தில் குறிப்பாக எந்த நாட்கள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும் என பார்க்கின்ற பொழுது பத்து செவ்வாய், பதினொன்று புதன், பனிரெண்டு வியாழன், பதிமூணு வெள்ளி, பதினான்கு சனி ஆகிய நாட்கள் சிறப்பான நாளாக இருக்கும். இந்த வாரத்தில் நீங்கள் குறிப்பாக கால பைரவரை வழிபாடு செய்வது, சிவன் ஸ்தலங்களுக்கு சென்றுவது மிகவும் சிறப்பு. மீன ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு ஆறாம் வீட்டில் கேது, லாபஸ்தானத்தில் சூரியன் செவ்வாய் சஞ்சரிப்பது உன்னதமான அமைப்பாகும். இதன் காரணமாக ஒரு வளமான பலன்களை நீங்கள் பெறுவீர்கள். எடுத்த காரியத்தை குறித்த நேரத்தில் முடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. தொழில் வியாபாரத்தில் ஒரு நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். வேலையாட்கள் ஒத்துழைப்பு மிகவும் சிறப்பாக இருக்கும். கொடுத்த வாக்குறுதிகளை எளிதில் காப்பாற்றுவீர்கள். நண்பர்கள் மூலமாக ஒரு சில வளமான பலன்கள் ஏற்படும். ஒரு பெரிய மனிதர்களுடைய ஒத்துழைப்பானது உங்களுக்கு கிடைக்கும். அதன் காரணமாக நீண்ட நாட்களாக தீர்க்க முடியாமல் இருந்த பிரச்சனைகளுக்கு கூட தற்போது ஒரு நல்ல தீர்வு கிடைத்து மனநிம்மதி ஏற்படும். நண்பர்கள் மூலமாக ஒரு சில வளமான பலன்களை பெறுவீர்கள். புதிய பொருட்களை வாங்கக்கூடிய ஒரு யோகங்கள் உண்டு.
குடும்பத்தில் தடைப்பட்ட சுபகாரியங்கள் கைகூடும். உத்தியோக ரீதியாக பார்க்கின்ற பொழுது பணியில் சிறப்பாக செயல்படுவது மட்டுமில்லாமல் நீங்கள் விரும்பிய இடமாற்றங்கள் கிடைத்து மனமகிழ்ச்சி ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள் வரும் நாட்களில் உங்களுக்கு இருக்கிறது. இந்த வாரத்தில் எந்த நாட்கள் ஒரு சில அனுகூலமான பலன்களை அடைய முடியும் என பார்க்கின்ற பொழுது பனிரெண்டு வியாழன், பதிமூணு வெள்ளி, பதினான்கு சனி ஆகிய நாட்களில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய அனைத்து செயல்களுக்கும் ஒரு சில சாதகமான பலன்கள் கிடைக்கும். எட்டு ஞாயிறு, ஒன்பது திங்கள் ஆகிய நாட்கள் சந்திராஷம் என்பதால் அந்த இரு நாட்களில் மட்டும் நீங்கள் சற்று கவனத்தோடு நிதானத்தோடு இருப்பது நல்லது. உங்களுக்கு இந்த வாரத்தில் பனிரெண்டு வியாழன், பதிமூணு வெள்ளி, பதினான்கு சனி ஆகிய நாட்கள் மிகவும் சிறப்பான நாளாக இருக்கும். எட்டு ஞாயிறு, ஒன்பது திங்கள் ஆகிய நாட்கள் உங்களுக்கு சந்திராஷம் என்பதால் அந்த இரு நாட்களில் மட்டும் புதிய முயற்சிகளை தவிர்ப்பது, பிறர் விஷயத்தில் தலையிடாமல் இருப்பது மிக மிக நல்லது. இந்த வாரத்தில் நீங்கள் குறிப்பாக அம்மன் வழிபாடு மேற்கொள்வது, மகாலட்சுமி வழிபாடு மேற்கொள்வதன் மூலமாக ஒரு சில வளமான பலன்களை நீங்கள் அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. நேயர்கள், இதுவரை இந்த வாரத்திற்கான ராசி பலனை பார்த்தோம். மீண்டும் அடுத்த வாரம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.